நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி இருபத்தி ஒன்பதாவது நாள், இருபத்தி ஒன்பதாவது திருப்பாவை. சிற்றம் சிறு காலை வந்துன்னை சேவித்துண். சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்துண், சிற்றன் சிறு காலே வந்துன்னை சேவித்துண், பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்பே துண்டும் குலத்தில் பிறந்த நீ, பெற்றம்பே துண்டும் குலத்தில் பிறந்த நீ, குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது, குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. இச்சை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழே பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோ உனக்கே நான் செய்வோம். ஓ ஓ உற்றோமையாவோ உனக்கே நாம் செய்வோம். மற்றைடம் காமங்கள் மற்றைடம் மங்கள் மற்றைடம் மங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.
ஆஹா, இதிலே ஆண்டாள் வந்து பக்தியின் உச்ச நிலை தான். இந்த கடைசி திருப்பாவையில் அவளோட பக்தி, இந்த பெருமாள், இந்த கண்ட பரமாத்மையில கண்ட பரமாத்மா மேல அவள் வைத்திருக்கிற பக்தி அப்பா விவரிக்க முடியாது. கண்ணா சிற்றஞ்சிறு காலே உன்ன சிற்றஞ்சிறு காலே அதிகாலை வேளையில உன் பொற்பாதங்களை வந்து நாங்கள் தரிசிப்பதற்கு என்ன காரணம் கேளு. பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது. ஆடு மாடுகளை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ சாதாரண இந்த படிப்பறிவு இல்லாத எங்களுடைய இந்த சின்ன இந்த சின்ன நோன்பை வந்து கண்டுக்காம போயிடக்கூடாது. நீ கொடுக்கிற அந்த சின்னஞ்சிறு பரிசுகளுக்காக நாங்க இந்த நோன்பை நோற்கல கண்ணா. என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு எல்லா பிறவிகளிலும் உன்னோட நாங்கள் இருப்போம். உன்னோடு உனக்கே நாங்கள் பந்துக்களாவோம், உனக்கே நாங்கள் உறவினர்களா இருக்கணும். நீயே எங்களுக்கு எப்பொழுதுமே எங்கள் தலைவனா இருக்கணும். உன்னோடு எங்களுக்கு இருக்கிற பந்தத்தை பிரிக்க முடியாத. முந்தைய முந்தைய திருப்பாவையில் சொல்ற மாதிரி தான் இந்த பாசுரத்தையும் சொல்றா. உனக்கே நாங்கள் சேவை சேவை செய்ய வேண்டும், எப்பொழுதும் உனக்குத்தான் நாங்கள் சேவை செய்ய வேண்டும். உன்னை தவிர உன்னை தவிர வேற யாருக்கும் நாங்கள் சேவை செய்யக்கூடாது. நீதான் எங்கள் தலைவன். இப்போ இல்லை, வரப்போகிற எல்லா ஜென்மங்களிலும் ஜென்ம கணக்காவே ஆண்டாள் சொல்லிட்டான். கண்ணா நீதான் எங்களுக்கு எல்லாம். மற்ற விருப்பங்கள் அதை தவிர மற்ற விருப்பங்கள் எங்களுக்கு இருந்தால் அதை அழித்து விடு கண்ணா அப்படிங்கிறார். எப்பேற்பட்ட ஒரு பக்தி ஆண்டாளுக்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.